போல போதும்மா, கீழே இறங்கு.
போதுமா?
போதும் போதும்.
சரி சரி.
பாத்து கீழே இறங்குமா.
ஐயோ என்னப்பா இது, நானே இறங்கி மாட்டேன், விடுங்கப்பா. ஐயோ விடுங்கப்பா, வாங்க பண்ணுங்க. பாவி பாயிண்ட் நீயா? ஏ அப்பா இங்க வாங்கப்பா, கொன்னு போடுவேன்.
என்னம்மா?
வாங்கப்பா, இந்த ஆளு பாருங்கப்பா, பாருங்கப்பா,
டேய் குரங்கு பையன் மவனே, குரங்கு பையன், டேய் குரங்கு பையன் மவனே.
கொன்னு போடுவேன்.
சட்ட தலையா முடியாயா? ஏயா இத்தனோண்டு பொண்ணு இவ்வளவு பெரிய மரத்துல ஏத்தி விட்டுருக்கிறியா? கீழே விழுந்து கை கால் உடைஞ்சு போச்சுன்னா காலம் பூரா எவன் கஷ்டப்படுறது?
என் பொண்ணு கால ஒடிஞ்சா நீ ஏன்டா கஷ்டப்படுற?
விவரம் புரியாத ஆளியா நீ எல்லாம். ஏயா பொண்ணை பெத்த?
டேய் தேவாங்க, ஸ்டேஷன் மாஸ்டர் ஐயா வர்றாரு, அவர்கிட்ட சொல்லி உன் சீட்டை கிழிக்க சொல்றேன்.
சொல்லையா, ரெண்டு பேரும் டியூட்டி ட்ரெஸ் இல்ல, அவரும் கேட்க மாட்டாரு, நானும் பதில் சொல்ல மாட்டேயா.
யோ, என்ன இது?
ஒண்ணு இல்ல சார், டியூட்டி டைம் ஆச்சு, போலாங்க.
சார், இந்த பையல கொஞ்சம் கண்டிச்சு வைங்க ஏய்
இருங்கய்யா, இந்த ஆளு என்ன பாக்குறப்பெல்லாம் ஈன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு.
அப்படியா?
ம்
நீ அவரை பார்க்கும் போதெல்லாம் ஈன்னு சிரி,
ஐயோ
ஏண்டா சிரிக்கிறியா?
இல்லைங்க, நான் போற பக்கத்துல இந்த பொண்ணு தாங்க மரத்து மேல ஏறிட்டு இலை பறிச்சுக்கிட்டே இருக்குதுங்க.
யோ சும்மா இருங்க, இந்த ஆளு தான் என் பின்னாடியே சுத்திக்கிட்டு திரியிறாருங்க.
நீ அவர் பின்னாடியே சுத்திக்கிட்டு தெரியும்.
ஐயோ
ஸ்டேஷன் மாஸ்டர் ஐயா, ஸ்டேஷன் மாஸ்டர் ஐயா.
போயா, நீ அவர் முன்னால சுத்திட்டு திரி நிக்கிறிய. மரத்தை சுத்த நான் உன்னை சுத்துறேன்.
அடிச்சு கொண்டு போடுவேன், மூஞ்சி பாரு.
சே, இப்பதான் ஸ்டேஷன் மாஸ்டர் மாட்ட தெரிஞ்சா அதுக்குள்ள இங்க ஒரு கம்ப்ளைண்டா? பிரயாணிகள் குடிக்கிறதுக்காக தண்ணி வச்சிருந்தா இங்க பிராணிகளை கொண்டு வந்து கட்டி போட்டுருக்கானுங்க. ஏய், இன்னைக்கு விட்டேன், இன்னொரு வாட்டி நான் உன்னை இங்க பாத்துட்டு அப்படி கழுத்தடிச்சு போடுவேன்.
யார் யார் என் ஆட்டை தங்க பிடிக்கிறேன்னு சொல்றது?
பொன்னம்மா, நான் தான் பொன்னம்மா.
ம் இந்த உயிரையே இந்த ஆட்டு மேலதான் வச்சிருக்கேன் தெரியுமா? அதை கொல்றேன்னு சொல்ற இவனுக்கு எவ்வளவு திமிரு.
யாரை விட்டு பாரு, உனக்கா எனக்கா? யாரை கேட்டு ஆட்டை கொண்டு நீங்க கட்டினேன்?
ஸ்டேஷன் மாஸ்டரே கேட்க வேண்டிய கேள்வி, நீ ஒண்ணு கேட்காத. நீ யாரு?
பாயிண்ட், நீ கேக்குற ஒரு பாயிண்ட். பொன்னம்மா, உனக்கு நான் யாரு, எனக்கு நீ யாரு அப்படிங்கறத ஆண்டவன் என்கிட்ட சொல்லிட்டான். உன்கிட்ட இன்னும் சொல்லலையா?
ஆண்டவன் சொல்லல, எங்க அப்பன் சொல்லிருக்க.
சாப்பிட்டா தலையனா அவன் அப்படித்தான் சொல்லுவான்.
யோ
வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ளை காலு நல்லா இருக்கணும், கையு நல்லா இருக்கணும், கண்ணு நல்லா இருக்கணும்னு ஒரு ஒரு மாமனார் பேய அலையறான். இங்க ஏன் மாமன் நல்லா இருக்கிற காலை ஒடிச்சு நொண்டியா கூட்டிட்டு போனோம்னு நாயா அலைகிறான் சொல்லிட்டு போறான். பொன்னம்மா, நீ ஏன் வந்துடாத?
ஐயே, உனக்கு யார் என் மாமி? யோ ம்
தெரியாத மாதிரி கேக்குறிய. ஏ போலவா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டா உங்க ஒப்பன் தானே எனக்கு மாமன். எத்தனை வாட்டி சொல்றது உங்ககிட்ட, ஆட்டை கொண்டு வந்து கட்டாதீங்க கட்டாதீங்கன்னு ஒரு தடவை சொன்ன அறிவு இல்லையா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு விடுறேன் பாரு, நாளைக்கு இன்னொரு தடவை இந்த ஆட்டை இங்க பார்த்தேன். என்ன காலையில இருந்து எனக்கு நேரமே சரியில்லை, நான் இங்க கோவிச்சுட்டு இருக்கிறேன்
இந்த மூஞ்சிக்கு எதுக்கியா கோவம்? இருட்டுல பிடிச்ச கொலக்கட்டை.
என்னடா அது, நீ கோவமா இருக்கேன்னு சொன்னா அந்த பொண்ணு கோச்சிட்டு போகுது.
சார். எனக்கு உடம்பெல்லாம் உதறுது சார். குதிக்குதுங்கிற இருட்ட பிடிச்ச கொலக்கட்டேன்னு சொன்னான்.
ஏன் அவ என்ன சொன்னா?
அப்படின்னா என்ன சார்?
கொலக்கட்டை பகல்ல பிடிச்சாவே கசாமசான்னு இருக்கும், அசிங்கமா. இருட்டுல பிடிச்சா எப்படி இருக்கும்?
எப்படி சார் இருக்கு?
உன் மோர கட்ட மாதிரி இருக்கும்.
சாப்பாடு ஒரு மணி, சாப்பாடு ஒரு மணி.
பாயிண்ட். ஏன் வண்டி நின்னு போச்சு? ஒன்னால தானே?
என்ன வரும்போது இன்ஜினையே கழட்டி கையோட இழுத்துட்டு வந்துட்டியா?
ம்
ஏண்டா என்ன பார்த்தா இன்ஜின் மாதிரியா தெரியுது?
சுருட்ட வாயில வச்சு புகைய விடு, அதேதான் நீ.
உனக்கு என்ன கொழுப்பு? வாமா வேடிக்கை பார்க்கலாம்.
ஐயோ, அவன் பசி பசின்னு அலையறான், பணம் மலான்னு போட்டு பிக்கிறானுங்க. இந்த தலையை வச்சுட்டு வேடிக்கை பார்க்க வந்தியா? தனியா வந்தானே இந்த ஆள தொலைவுல தள்ளி கூட்டி போ, சேதமாகும் போட்டு இருக்குது.
ஆ? ம்ஹும். நீங்க வாங்கப்பா, நீ தள்ளி போய வாங்கப்பா.
ஒரு மணி நேரத்துல வருதியா? ஏன் அப்படி பாக்குற? ஒரு மணி நேரம் சாப்பாடு சாப்பாடு ரெடி, ஒரு மணி சாப்பாடு ரெடி. எல்லாரும் எழுந்துருங்க. பப்ளோ குடோ பையா, எல்லாரும் ஏறி அந்த வண்டி. All of you get up please. சதுர வட்ட பொண்ணுமா, உங்க அப்பா கையில கொடுக்காத, அவனே தின்னுருவான்.
நீ அந்த கம்பார்ட்மெண்ட் எடுத்து நீ இந்த பக்கம் வடையா எடுத்து பாங்க.
யோ தோசை தலையா, யோ வடைய கொடுக்காத அவன் கையில, வடையை கொடு.
வடை வடை.
பாரு. யோ உன்னை எவன் வடை எடுக்க சொன்னது? ஓ என்ன அது வயிறு வீங்கி இருக்குது?
ஏண்டா வயித்த தடவுற?
இல்ல சரியாம தடவிட்டப்போ. ஏன் இங்க வா, புத்தி காமிச்சிட்டே இல்ல, இதுக்கு தான் உன்னை இது எடுக்க வேணாம்னு சொன்னது. நீ இந்த வாளியை தூக்கு.
என்ன ஏண்டா வாலி எடுக்க சொல்ற?
வாளிய கொண்டு போய் அங்க சுக்கிரீவன் நிக்கிறான், அங்க கொண்டு போய் கூடு. எடுத்துட்டு போயா. யோ ஏன் கையில தூக்குற, தோல்ல வச்சுட்டு போயா.
இவன் எனக்கு சொல்லி தர்றான்.
எடு. யாரை கேட்டு ரெண்டு பொட்டலம் கொடுக்குற? என் வீட்டு சொத்து நினைச்சுக்கிட்டேன்.
உங்க அப்பா விட்டு சொத்து மூஞ்சி பாரு.
அது சரி திமிரு, உன்னை சொல்லி குத்தம் இல்ல. சதுர வட்ட பெற்றிருக்கிற மாதிரி உன்ன அதான்
யோ, என்ன பத்தி எது வேணாலும் பேசு, எங்க அப்பனை பத்தி பேசுனா தொப்பு எகிரிடும். ஆமா, எங்க அப்பன் தலை வேணா பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்கலாம், எங்க அப்பனை போல ஒரு உயர்ந்த மனுஷனை பார்க்கவே முடியாது தெரியுமா?
போறான் பாரு உயர்ந்த மனுஷன் பொறுக்கிட்டு.
டேய் என்னடா சொன்ன?
என்ன பார்க்காத, அதுல பாரு.
ஐயோ திங்காம வீணாக்கிட்டாங்களே.
அதை எடுத்து தனியா போய் உட்காரியா, அங்க போ.
அப்பா போங்கப்பா போங்கப்பா நீங்க. யோ இருயா, உன்னை நான் வந்து பேசிக்கிறேன். மூஞ்சி பாரு.
ஐயோ திங்கிறானே திங்கிறானே. ஐயோ எடே ஆண்டவன் போயா அருமோ.
ம், ஆடிய மாசம் சாப்பாட்டுக்குன்னு சாமியார் கூப்பிட போன அப்பாவை இன்னும் காணுமே. ஆனா ஒரு சாமியார் கூடவா கிடைக்கல.
பொன்னம்மா பொன்னம்மா.
அப்பா சாமியார் வந்துட்டாரப்பா. வாங்க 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 சாமி.
யார் இது? உன் மகளா?
ஆமா சாமி, கல்யாணம் ஆகித்தானே இத்த பெரிய மகளை பெற்றிருக்கு.
கல்யாணம் ஆகிவிட்டதா? ஞான சூன்யமே ஜட்டமே. உன்னையா கேட்டேன், உன் மகளுக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா என்று கேட்டேன்.
இன்னும் அந்த பாக்கியம் இல்ல சாமி. சாமிதான் அனுகிரகம் பண்ணணும். சாமி காலில் விழுந்து கும்பிடமா.
அவர்தான் நிக்கவே மாட்டேங்கிறார், நடந்துகிட்டே இருக்கிறாரு. சாமி ஏன் இப்படி ஊனி ஊனி நடக்கிறீங்க?
சாமி காலில் ஆணியாதான் ஊனி ஊனி நடந்துகிட்டு இருக்கிறார்.
அட போமா, சாமிக்கு தாக சாந்திக்கு ஏதாவது கொண்டா.
போ போ, சுறுசுறுப்பாக போ.
போகிறேன்.
சப்பா என்னய்யா இது, உன் வீட்டில் ஒரே புழுக்கமாக இருக்கிறதே.
இருங்க சாமி, விசிறி கொண்டு வரேன்.
போ. ஜெய் சதுரவட்ட வாடா. நீ இன்னும் போகவில்லையா?
ஏதோ சுவாமி திருவாய் மலர்ந்தருளினீர்களே.
இல்லையே, நான் மலரவில்லையே. ஓஹோ, சதுரவட்டை என்று சொன்னேனே, அதை கேட்கிறாயா?
ம்,
இந்த உலகம் இருக்கிறதே, அது சதுரமா இல்லை வட்டமா என்ற சந்தேகம் இன்னும் மேலத்தில் தீரவில்லை.
எனக்கு சந்தேகம் தீர்ந்துருச்சு சாமி.
உனக்கு சந்தேகம் தீர்த்து விட்டதா?
ஆஹா ஆகா, என் வீட்டுக்கு கடவுளே வந்த மாதிரி இருக்கே. பொன்னம்மா பொன்னம்மா, இங்க வந்து வாரம்மா.
ஏப்பா
ஸ்ரீ ரங்கநாதனே பள்ளி கொண்ட இருக்கேமா. சாமி இந்த அவதாரத்தில் இருக்கும்போதே வந்து தரிசனம் பண்ணிக்கோ.
ஏப்பா இந்த அவதாரத்தையா கும்பிட சொல்றீங்க?
பெண்ணே, உனக்கு எந்த அவதாரம் பிடிக்கும்?
ம், எனக்கு குழந்தையில இருந்த குரங்கு தான் பிடிக்கும்.
ஓஹோ, உன் அப்பாவையே பார்த்து பழக்கம், அதனால் தான் பாசம் விடவில்லை.
இல்ல இல்ல, உங்களை பார்த்த உடனே அந்த ஞாபகமே வந்துச்சு.
என்ன சொன்னாய்?
ஐயோ,
சாமி சாமி, அரியா புள்ள தெரியாத்தனமா சொல்லிடுச்சு.
எப்பா சும்மா இருங்கப்பா, அவருக்கு தாகமா இருக்கு போல இருக்கு, ஊத்தி குடிங்க.
குடிக்க ஒன்றுமில்லை, இது சமைக்க.
சமைக்கவா? பிளாஸ்ல இருந்து எடுக்கிறீங்களா?
எனக்கு கூஜா தூக்கி பழக்கம் இல்லை.
சாமி, தாயில்லா குழந்தை தெரியாத்தனமா சொல்லிடுச்சு, உங்க அருமை தெரியாது சாமி.
எப்பா அட சும்மா இருங்கப்பா, இவரை பத்தி தெரியாதா?
நான்சென்ஸ். என்ன நீ இன்சல்ட் பண்ற?
ஆத்தி, சாமி என்ன இங்கிலீஷ்ல பேசுது?
நான் என்ன சின்ன சாமியா? நான் கான்வென்ட்ல படிச்ச சாமியாச்சே. சாமி நல்லா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாடா.
ஓஹோ, ஐயோ சாமி சாமி, செருப்பு கையில தூக்கிருக்கீங்களே
நான் சாமிக்கு கையை ஒண்ணுதான், காலம் ஒண்ணுதான்.
என் வீட்டுல சாப்பிடாம உங்களை அனுப்ப மாட்டேன் சாமி.
சாமி, கையெடுங்க சாமி.
உன பைத்தியக்கார பயவில்லை, சும்மா இரு. நான் செஞ்ச பாக்கியம் வைங்க சாமி.
ஐயோ என்னப்பா நீங்க?
பக்தா, என்ன ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். சரி, உன் வீட்டை நான் சாப்பிடாம போகவே போறதில்லை.
ஆஹா, என் பாக்கியம்.
ஐயோ ம்
எம்மா, சாப்பாட்டுக்கு வேண்டிய ஏற்பாட்டை செய், இத வரேன்.
புறப்படும் பெண்ணே.
சுவாமி, ஏன் சாமி நீங்க தான் உலகத்தையே வெறுத்தவராச்சே, உங்களுக்கு எப்படி சாமி கிடைச்சது இது?
ஆமா, திருடுனேன்னு சொல்றியா?
சிவா சிவா, நான் அப்படியெல்லாம் சொல்லல சாமி.
மனசுல நினைச்சியா?
ஆ,
ஒன்றுமில்லை பெண்ணே. நான் மேல் லோகத்தில் இருந்த பொழுது அறம் தான் பெரிது என்று அங்கே சர்ச்சை நடந்தது. அடச்சை, அறம் பெரிதல்ல,
மரம் தான் பெரிது என்று தாங்கள் வாதாடினீர்களோ?
சின்ன புத்தி, இன்பம் தான் பெரிது என்று நான் வாதாடினேன். தோற்றார்கள் அவர்கள். ஏன் நான் அசந்து போன பிரம்மா அவர்கள், மானிடனே, இங்கு நடக்கும் யாவற்றையும் நீ அவ்வப்பொழுது கேட்டுத்தான் தீர வேண்டும் என்று எனக்கு இந்த சாதனத்தை பரிசாக கொடுத்தார்கள்.
அப்படின்னா அங்க பேசுறது இதுல கேக்குமா சாமி?
பின்ன நீ பேசுவதா கேட்கும்?
சாமி சாமி, நான் கூட கொஞ்சம் கேட்கணும் சாமி.
கேளேன், உனக்கில்லாத சாதனமா இதோ.
எங்க ஆஸ்ப்ரோவா?
ஆமாம், அங்கும் தலைவலி இருக்கிறது. சரி சரி, வேறு பக்கம் போய் பார்ப்போம்.
என்ன இது பாட்டு பாடுறாங்க?
ஆமாம், அனார்கலி சலீம் லவுடு பாடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அங்க ஏன் போய் பாடுறாங்க?
அவர்களுக்கு தெரிந்தது அது ஒன்றுதான், எங்கேயுமே பாடுவார்கள். அனார்கலி சலீம் இருக்கிறார்களே, அவர்கள் அல்பாயுசு கொண்டவர்கள். ஆனால் அவருடைய காதலோ சிரஞ்சீவியானது.
ஆஹா,
காதலுக்கு அங்கும் இடம் உண்டு, இங்கும் இடம் உண்டு. இங்க உண்டா?
அப்பா அப்பா,
ஏமா
எப்படா கூப்பிடுவேன் காத்துட்டு இருக்காரா உங்க அப்பா?
அங்க என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சாமி விட்டுறாதம்மா.
பாத்தியா, உங்க அப்பாவே சொல்லிட்டார், விட்டாலே.
ஐயோ ஐயோ, அப்பா அப்பா,
ஐயோ,
ஏயா பாயிண்ட், என்ன என்ன ஏமாந்தவன் நினைச்சியா?
இல்ல சட்டத்திரையம் பெத்த பொண்ணுதானே, ஏமாந்துருவேன்னு நினைச்சேன்.
மூஞ்சி முகரையெல்லாம் தொடச்சிரும்.
ஐயோ, மீசை பிச்சாதே.
மீசையா மீச மீச
ஐயோ, உங்க அப்பா பார்த்தா திட்டுவார். இங்க கொண்டா, இங்க இங்க இந்தா, இந்தா, இங்க. அடே, இங்க கொஞ்சம் மீசை எரிச்சிட்டியா? ஐயோ, ஏய், உங்க அப்பா கிட்ட நான் மாட்டிக்கிறேன். அடே, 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 இந்த இந்த உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு உங்க அப்பா கிட்ட மாத்திரம் என்ன காட்டி கொடு.
என்ன ஏமாத்துறேன், இரு வரட்டும்.
சாமி,
ஐயோ, சுந்தர வட்டம் வரான்.
சதவட்டியா ஒண்ணு விடுவேன். அப்பா அப்பா, சாமி மேல ஒண்ணு அப்பா, நம்ம பாயிண்ட்.
என்ன சாமி கையை பிடிக்கிறீங்க? பாயிண்டா? ஆஹா, அதான் கையை பிடிச்சு இழுக்கிறான். டேய்,
ஐயோ, ஆய் ஆய்,
அட விழுகும்டா,
ஆய், குத்தி விடுவேன். இப்படி வா, இப்படி வா, குத்தி விடுவேன், குத்தி விடுவேன்.
வெட்டி விடுவேன். வேண்டாம், வெட்டி விடுவேன். வேண்டாம், வெட்டி விடுவேன், வெட்டி விடுவேன்.
இனிமேல இந்த சதுர வட்ட.
அப்பா, அடப்பாவி, அப்பா, ஐயோ, அப்பா அப்பா, ஐயோ, அப்பா, என்ன செய்வேன்?
அம்மா, இந்த கட்டது வேணுமா?
நல்ல வேலைப்பா, ரத்தமே இல்ல.
ஏமாத்திட்டு போயிட்டானே. டே குரங்கு பையன் மவனே, ஆடி அமாவாசைக்கு சாமியாருக்கெல்லாம் சோறு போடுவேன் தெரிஞ்சு நீ சாமியார் வேஷம் போட்டு என்ன ஏமாத்திட்டு போயிட்டியா? இனிமே என் மகன் இருக்கிற வரைக்கும் ஆடி அமாவாசையே கிடையாது, எந்த சாமியாருக்கும் சோறும் கிடையாது. டேய், என் வீட்டுக்குள்ளேயே புகுந்து என் பிள்ளைய தொட்டு எடுத்துட்டியா? ஊரை கூட்டி பஞ்சாயத்து வச்சு உன்னை என்ன செய்யறேன் பாரு.
என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா?
எல்லாரும் வந்தாச்சுங்க. இந்தாப்பா, ரெண்டு கட்சிக்காரங்களும் பஞ்சாயத்தார் காலில் விழுந்து கும்பிட்டுங்க. சீக்கிரமா பேரம் பேச்சுகளை எடு.
உன் காலில் விழுந்த?
நானா எவ்வளவு சொன்னேன்? பஞ்சாயத்தார் காலில் எவ்வளவு சொன்னா? கும்பிடுறங்க.
என்னப்பா உங்க வழக்கு?
ஆடி அமாவாசை அன்னைக்கு இதோ இந்த பாயிண்ட்ஸ்மேன் திருப்பதி, இதோ இந்த கண்ணாயிரத்தின் மகள், இதோ இந்த பொன்னம்மாவை சாமியார் வேஷம் போட்டு வீட்டுக்குள்ள போய் கைய புடிச்சு இழுத்துட்டாங்க.
சத்தம் போட்டு சொல்லாதையா, பெத்தவ இருக்கேன், செத்து போயிடுவேன்.
எப்போ?
திருப்பதி திருப்பதி, இந்தாப்பா கண்ணாயிரம். முன்ன பின்ன தெரியாத ஒருத்தன் எப்படியா வீட்டுக்குள்ள புகுந்து தைரியமா ஒரு பொண்ண கைய புடிச்சு இழுப்பான்?
இழுத்துட்டானே.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம்.
கிளப்பு கிளப்பு.
முதல்ல கைய பிடிச்சு இழுத்தது ஆம்பளையா பொம்பளையா?
அப்பா, நம்மள கேவலப்படுத்தணும்னு இந்த ஆள் இந்த கேள்வியை கேட்கிறாருப்பா.
இப்படி கைய நீட்டினா எவங்க இழுக்க மாட்டான்?
திருப்பதி திருப்பதி, கண்ணாயிரம் சொல்றது உண்மையா இருந்தா அந்த பொண்ணு கைய புடிச்சு இழுத்தியே, அது எந்த கை?
இதோ இந்த கை.
பாத்தீங்களா, உங்க முன்னாடியே கைய பிடிச்சு இழுக்கிறான்.
யோ, உன் முன்னாடியே இழுத்தானே நீ பஞ்சாயத்துக்கே வந்திருக்கிற.
கைய தலையா புடிச்சு இழுத்தேன், தொட்டு தாலியா கட்டி விட்டேன்.
கேட்டீங்களா அவன் பேசுறத?
ஏ திருப்பதி, நீ செஞ்சது பெரிய தவறு. அதனால பஞ்சாயத்து உனக்கு நூறு ரூபாய் அபராதம் போட்டிருக்கு, உடனே கட்டு.
ஐயோ, அது இல்லையா, கண்ணாயிரமாக பொன்னம்மாவை தொடர்றதுக்கு நூறு ரூபாய் தான் நினைச்சு வர்றவைய போறவையெல்லாம் கைய பிடிச்சு இழுக்க போறான் ஐயா.
பத்தாதுன்றியா? வேற எது?
இழுப்பானா இழுப்பானா? அவன் கைய தொட்டான் அவன் கைய வெட்டி வீழ்த்துவேன்.
என் புள்ளைய தொடரவன் கைய வெட்ட நீ யாரா?
இந்தாப்பா, என்ன இப்படி விட மாட்டேன்ற அப்படி விட மாட்டேன்ற?
அவன் எப்படி விட மாட்டாங்க? அவன் அறிவு கட்டவன்.
எப்படித்தான் விடுவான்? எந்திரிச்சு நின்னு பதில் சொல்றான்.
ஐயோ, பஞ்சாயத்துக்கு வந்தா பாதி பொண்டாட்டி, அபராதம் கட்டினா அரை பொண்டாட்டி, ஆக மொத்தம் ஒரு பொண்டாட்டி. ஏன் பொண்டாட்டி மாமா
மாமாங்கிறானே, மானம் கட்டவைய.
இன்னுமா உன்னை சட்ட தலையான்னு சொல்லுவேன்.
ஏ திருப்பதி, நூறு ரூபாய் உடனடியா கட்டு.
ஐயோ தாங்காதுங்க.
என்ன அது தாங்காதுங்காதுன்றா? ஆ சரி, ஏந்திரா, ஐம்பதாவது கட்டு.
ஐயோ அதுவும் தாங்காதுங்க.
பின்ன எதுதான் தாங்க? என்ன சில்லறை சத்தம் கேக்குது?
கட்ட வேண்டிய துட்டை இங்க இருந்தே எடுத்து கட்டிடுவ போல இருக்க.
ஏமாந்தா அதுவும் செய்வாயா? டேய், முடிவா சொல்ற, இனிமே குறைக்க முடியாது. தொட்டதுக்கு எட்டு, இழுத்ததுக்கு இருபது, ஆக மொத்தம் இருபத்தெட்டையாவது கட்டு.
ஏய்யா, என் மகளை வச்சுக்கிட்டு ஏழமா போடுறீங்க?
ஏழமாவது கோலமாவது. மரியாதை நான் சொல்றத கேளியா. கண்ணாயிரம், இவனும் உன் பொண்ணை கைய பிடிச்சு இழுத்துட்டான்.
ஆமா.
விவகாரமும் பஞ்சாயத்து வரைக்கும் வந்தாச்சு.
ஆமா.
இனி ஒரு பையன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்.
ஆமா.
மரியாதையா இவனுக்கே கல்யாணத்தை பண்ணி கொடு.
ஆமா.
என்ன? ஆமா ஆமா.
நீங்களே ஒரு நல்ல தேதியா பார்த்து சொல்லுங்களேன்.
இங்க கேட்காத, வீட்டுக்கு வா. என்ன இழுக்கிற?
அவன் ஏன் இழுக்க மாட்டான்? பஞ்சாயத்துக்காரையா, இந்த கண்ணாயிரம் உயிரோட இருக்கிற வரைக்கும் என் பொண்ணை இந்த சப்பானி பயலுக்கு கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர இவனுக்கு கொடுக்க மாட்டேயா.
போயா, பஞ்சாயத்துக்கு வந்த பொண்ணை நான் கட்டிக்க மாட்டேன், போயா.
பாத்தியாயா கண்ணாயிரம், உன்ன மாதிரியே ஒரு மாப்பிள்ளைய செலக்ட் பண்ண, அவனும் கட்டிக்க மாட்டேன்றான். மரியாதையா அந்த திருப்பதிக்க கட்டி கொடு. ஏமா அவ்வளவுதான். எந்திரிங்க எந்திரிங்க.
நாங்க வீட்டுக்கு போறோம், நீ மெல்ல வா வா.